ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஹிந்தியில் பேசுவதற்கு தேவைப்படுகிற ஒரு ஐநூறு ஹிந்தி வார்த்தை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். இதில் வந்து நான் ஒரு பாட்டு தான் இப்போ ரிலீஸ் பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவுகளை பொறுத்து தான் வந்து நம்ம அடுத்தடுத்த பாட்டு வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்கள். இதில் நான் ஹிந்தி வார்த்தைகள் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்குறேன். எதுக்காகனா நீங்கள் லிசன் பண்ணணும். லிசன் பண்ணால் தான் அந்த வேர்டு உங்கள் மனசில் வந்து பதியும் அப்படின்ற ஒரு பர்பஸுக்காக தான். ஸோ நீங்கள் கவனமாக வந்து கேளுங்க. ரொம்ப ரொம்ப இது வந்து எல்லா வார்த்தையும் முக்கியமான வார்த்தை. கஞ்சூஸ் அப்படின்னா கஞ்சத்தனமான. கஞ்சூஸ்னால் கஞ்சத்தனமான. இப்போ கஞ்சனாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கஞ்சூஸ் அப்படின்னா அதாவது கஞ்சத்தனமான. இன்னொரு அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்ம இந்த குறுகலான இடம், ரொம்ப குறுகலாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் அந்த கஞ்சூஸ் சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், ஜகா. ஜகானா இடம். இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஜகானா இடம். பீமாரி. பீமாரினா நோய், நோய்க்கு தான் பீமாரி. தவானா மருந்து, தவானா மருந்து. துகான். துகான்னா கடை, ஷாப் இருக்கு பார்த்தீங்களா, துகான். நுக்சான். நுக்சான்னா நஷ்டம், நஷ்டம், நஷ்டம். நுக்சான்னா நஷ்டம். ஃபைதா. ஃபைதானா பலன், பலன் அதாவது பெனிஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபைதானா பலன். அபயாஷ். அபயாஷ்னா பயிற்சி, பயிற்சி, பயிற்சி எடுக்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது. அபயாஸ் அப்படின்னா பயிற்சி. முஸ்கில். முஸ்கில்னா கஷ்டம், கடினம். இப்போ வேலை செய்கிற இடத்துல கூட வேலை கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த கஷ்டம் அப்படின்றதுக்கு தான் முஸ்கில். முஸ்கில்னா கஷ்டம் அப்படின்றதுக்கான அர்த்தம். இன்னொரு மீனிங் அதுக்கு தக்லீஃப்னு இருக்குது, அதுவும் கஷ்டம்தான். முஸ்கில் அப்படின்றத நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. முஸ்கில்னா கஷ்டம். தோடா. தோடானா கொஞ்சம், கொஞ்சம் அளவில் வந்து கொஞ்சமாக இருக்கிறது. இதே சைஸில் சிறியதுக்கு நீங்கள் தோடான்னு சொல்லக்கூடாது, அது வந்து சோட்டா. சோட்டானா சிறியது. இந்த இடத்துல தோடா அப்படின்றது கொஞ்சம் அளவில். இப்போ ஒரு பொருள் இருக்குது, நிறையா பொருள் இருக்குது, தோடா சாமான்னா கொஞ்சம் பொருள் அப்படின்னு அர்த்தம். அதே சின்ன பையன் அப்படின்னா அது வந்து சைஸு, சோட்டா லடுக்கா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சோட்டாக்கும் சோட்டானா சிறிய அப்படின்றதுக்கும் இந்த தோடா அப்படின்னா கொஞ்சம் அப்படின்றதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும். நீந்து. நீந்துனா தூக்கம். இந்த நீந்து வந்து தூக்கம். அது எப்போ சொல்லுவோம்னா, இப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு செயலை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு குட்டி தூக்கம் வரும் பார்த்தீங்களா, ஸோ அந்த இதுக்கு பேர் தான் நீந்து. நீந்துனா தூக்கம், குட்டி தூக்கம். லம்பா. லம்பானா நீளம், நீளம். இப்போ லம்பா ஆத்மி அப்படின்னா நீளமான ஆள் அப்படின்னு அர்த்தம்.
சௌடாயி, சௌடாயி அப்படின்னா வந்து அகலம், அகலம். இப்போ இங்கிலீஷில் வித்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் சௌடாயினா அகலம். ஊஞ்சாயி, ஊஞ்சாயினா உயரம், ஊஞ்சாயினா உயரம், ஊஞ்சாயினா உயரம், அதாவது ஹைட்டாக இருக்கிறவங்க. லம்பானா நீளம், ஊஞ்சாயினா உயரம். தர்போக், தர்போக் அப்படின்னா பயந்தாங்கோலி. ஒரு செயலை செய்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்களே, அப்போ டர்னா பயம்னு உங்களுக்கு தெரியும். அந்த டர்போக் அப்படின்னா பயந்தாங்கோலி, டர்போக்னா பயந்தாங்கோலி. இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது லம்பானா நீளம், சௌடாயினா அகலம், ஊஞ்சாயின்றது உயரம். உயரம், உயரத்துக்கு வந்து ஹிந்தியில் வந்து ஊஞ்சாயின்னு சொல்லணும். இப்போ நிறையா வேலை செய்கிற இடத்துலலாம் வந்து லம்பா ஆத்மி அப்படின்னா அது உயரமான ஆளுன்னு நினைக்கக்கூடாது, நீளம், லம்பானா நீளம். ஸோ அதான். அடுத்து பாருங்க, யார், யாருன்னா என்ன அர்த்தம்னா ப்ரோ. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இங்கிலீஷ்லலாம் சும்மா டைப் பண்ணுவோம், ஹாய் ப்ரோ அப்படின்னு கூப்பிடுவோம், வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம் ப்ரோ அப்படின்னு சொல்லுவோம். அதை கொஞ்சம் ரொம்ப பிரியமாக சொல்கிறது நம்ம. அதே மாதிரி இப்போ ப்ரோ இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுவோம். யார், யாருன்னா அந்த ப்ரோ அப்படின்றத குறிக்கும். நண்பன் கூட நீங்கள் வச்சுக்கலாம், தோஸ்துன்னு சொல்லுவோம்ல, நண்பன். ஸோ அதுக்கு வந்து லேட்டஸ்ட்டாக அந்த யார் அப்படின்னா வந்து ஒரு ப்ரோ, ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரோ ஹாய் ப்ரோ அப்படின்றதுக்கு தான் நம்ம யார் அப்படின்னு சொல்கிறோம், யார் அப்படின்னு. அடுத்து பாருங்கள், காயர். காயர்னா கோலை, காயர்னா கோலை. குத்தா, குத்தானா நாயி, குத்தானா நாயி. பில்லி, பில்லினா பூனை, பில்லினா பூனை. சாபி, சாபினா சாவி, அதாவது கீ. இப்போ கார் கீயாக இருக்கலாம், பைக் கீயாக இருக்கலாம், வீட்டு கதவுடைய கீ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த சாவி இருக்குது பாருங்கள், கீ, அதுக்கு பேர் ஹிந்தியில் சாபி. இப்போ யாராவது உங்ககிட்ட சாபி கிதர் ஹே அப்படின்னா என்னடா சாபி அப்படின்னு நினைக்கக்கூடாது. சாபினா சாவி அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கறணும். திக்கா, திக்கானா ரொம்ப உரப்பாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு பிரியாணி சாப்பிடுவீங்க, அது ரொம்ப உரப்பாக இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு குழம்பு சாப்பிடுவீங்க, அப்போ உரப்பாக இருக்கலாம். ஸோ உரப்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஹிந்தியில் திக்கா, திக்கா அப்படின்னு சொல்லணும். மீட்டா, மீட்டானா இனிப்பாக இருக்குது, அதான் மிட்டாக அப்படின்னா இனிப்பாக இருக்குது. மீட்டானா இனிப்பு, அதாவது ஸ்வீட் ஐட்டம் அப்படின்னு சொல்லுவோம். கடுவா, கடுவானா கசப்பாக இருக்கிறது, கடுவானா கசப்பாக இருக்கிறது, கடுவா கசப்பு.
கட்டா, கட்டானா புளிப்பாக இருக்கிறது. கட்டானா புளிப்பு, புளிப்பாக இருக்கிறது தான் கட்டா. இந்த நான்கு சுவைகளும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். திக்கானா உரப்பு, மிட்டானா இனிப்பு, கடுவானா கசப்பு, கட்டானா புளிப்பு. அடுத்து பாருங்களேன், கானா. கானான்னு தான் சொல்லணும் சாப்பாடை. நிறைய பேர் கானான்னு சொல்லுவீங்க. கானானா பாட்டு. இதில் கொடுத்துருக்கிறது கானா, கானா அப்படின்னு உச்சரிக்கிறணும். கானானா சாப்பீடு. இதே கானா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா பாட்டு. இந்த கானா அப்படின்றது இப்போ காக்கா கூப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த கா உச்சரிக்கணும். கானானா சாப்பாடு. ஓகே. பத்தலா, பத்தலானா ஒல்லியாக இருக்கிறது, ரொம்ப மெல்லிசாக இருப்பாங்களே அதான் பத்தலானா ரொம்ப மெல்லியதாக, இப்போ உடல் எடை ரொம்ப கம்மியாக இருப்பாங்களே, லீனாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பத்தலா. பத்தலானா ஒல்லி அப்படின்னு அர்த்தம். மோட்டா, மோட்டானா குண்டு. மோட்டானா குண்டு, அதாவது வெயிட்டாக இருக்கிறாங்களா அவங்க தான். அடுத்து பாருங்கள், சஸ்தா. சஸ்தானா ரொம்ப சீப்பாக இருக்கிறது, அதாவது மலிவாக இருக்கிறது. இப்போ விலைவாசிலாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் சஸ்தா. சஸ்தா. இப்போ உங்கள் கடையில் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் சஸ்தானா மலிவு, சீப்பாக இருக்கிறது. இதே மெஹங்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. மெஹங்கானா ரொம்ப அதிகமாக இருக்கிறது. மெஹங்கானா அதிகமாக இருக்கிறது. அதுக்கு நீங்கள் ஜாதான்னு சொல்லிக்கலாம். மெஹங்கானாலும் அதிகம், ஜாதானாலும் அதிகம். கீமத், கீமத்னா விலை, ப்ரைஸ் கேட்போம்ல, அதுதான் விலை. தமிழில் விலை சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் கீமத். இதுக்கு இன்னொரு மீனிங் தாம். ஆனால் இந்த கீமத் தான் நம்ம அதிகமாக வந்து பயன்படுத்துவோம் பேச்சு வழக்கில். கீமத்னா விலை. இப்போ ஏதாவது ஒரு பொருளோட விலை என்ன அப்படின்னு கேட்போம் பார்த்தீங்களா. இப்போ கடையிலே போய் விலை என்ன அப்படின்னு கேட்பீங்களா, அப்போ கீமத் கியாகே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அப்படி தான் கேட்கணும். கீமத்னா விலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிர்ஜாவ் அப்படின்னா விழுந்துரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது. விழுந்துரு அப்படின்னா கிர்ஜாவ்னா விழுந்துடு. இது வந்து ஒரு வெர்பே எப்படி எப்படி நம்ம சொல்லலாம்னு பாருங்கள். கிர்ஜாவ்னா விழுந்துருன்னு அர்த்தம். அதே விழுகாத அப்படின்னா மத் கிர்ஜாவ். மத் கிர்ஜாவ்னா விழுகாத அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, விழுகாத அப்படின்னு அர்த்தம். அதான் don't fall down அப்படின்னு சொல்கிறீங்களே. மத் கிர்ஜாவ்னா விழுகாத. கிர்கையா, கிர்கையானா என்ன அர்த்தம்? விழுந்துருச்சு. இப்போ ராம் விழுந்துட்டானா ராம் கிர்கையா. ஓகே, அப்போ ராம் மேலே இருந்து விழுந்துட்டான்னா எப்படி சொல்லுவீங்கன்றத கமாண்ட்லையும் நீங்கள் தெரிவிங்க. அடுத்து பாருங்கள், நகை கிருகையானா விழுகலை. இதுக்கு முன்னாடி கிருகையானா விழுந்துருச்சுன்னு சொன்னோம். நகை கிருகையானா என்ன அர்த்தம்? விழுகவே இல்லை அப்படின்னு சொல்கிறது.
அடுத்து பாருங்க, கிர்ஜாயகா. கிர்ஜாயகனா விழுந்து போயிடும். கிர்ஜாயகனா விழுந்து போயிடும். ஃபியூச்சரில் சொல்கிறது இனிமேல் விழுந்து போயிருன்ற மாதிரி. அதாவது கிர்ஜாயகா, கிர்ஜாயகனா விழுந்து போய்விடும். ஸோ திரும்பவும் இதை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. கிர்ஜாவுனா விழுந்துரு அப்படின்னு அர்த்தம். மத் கிர்ஜாவுனா விழுகாதன்னு அர்த்தம். ஸோ வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். அடுத்தது பாருங்கள், தூப். தூப்னா ஒரு மாதிரி வெக்கையாக இருக்கிறது, வெயிலாக இருக்கிறது, ஒரு மாதிரி ஹாட்டாக ஃபீல் பண்ணுவோம்ல, அதுதான் தூப். தூப் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி வெக்கையாக வெயிலாக இருக்கிறது. அதே கர்மி, கர்மினாலும் வெயில் தான், கர்மினாலும் வெயில் தான். தூப்னா அதை ஒரு மாதிரி வெப்பமாக இருக்கிறது, வெக்கையாக இருக்கிறது. ஸோ அதுதான் கர்மினாலும் வெயில். அடுத்தது பாருங்களேன், தூள். தூள் அப்படின்னா தூசி, டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதுக்கு ஹிந்தியில் தூள் அப்படின்னா தூசி. கரம், கரம், கரம்னா சூடு, அதாவது ரொம்ப ஹீட்டாக, அதாவது எப்படி சொல்கிறது, ஹாட்டாக இருக்கிறது. கரம், கரம்னா சூடாக இருக்கிறது. இப்போ சாய் கரம் ஹே அப்படின்னா டீ சூடாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தண்டா, தண்டானா கூலிங்காக இருக்கிறது, அதாவது குளிர்ச்சியாக இருக்கிறது. தண்டானா கூலிங்காக இருக்குது. அதாவது கிளைமேட்டு வந்து கூலிங்காக இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? மௌசம் தண்டாகே. மௌசம்னா கிளைமேட்டு, தண்டாகேனா கூலிங்காக இருக்கிறது. எப்பயுமே இந்த வேர்டெல்லாம் நீங்கள் அப்படியே வேர்டு மட்டுமே நீங்கள் படிக்காமல் ஒரு வேர்டை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த வேர்டுக்கு சென்டென்ஸ் அமைச்சு பழகுங்க. அப்போ தான் அந்த வேர்டு மறக்காது. ஸோ உங்களுக்கு ஹிந்தி பேசுகிறதுக்கும் அது ரொம்ப பயன்படும். ராஸ்தா, ராஸ்தானா வழி, ராஸ்தானா வழி. இப்போ வழி விடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் ராஸ்தானா என்ன அர்த்தம்? வழி அப்படின்னு அர்த்தம். ராஸ்தா அப்படின்னா வழி. ரசி, ரசினா கயறு, ரோப் இருக்குது பார்த்தீங்களா, கயறு. ரசினா கயறு. இப்போ வேலை செய்கிற இடத்துலலாம் வந்து இந்த கயறுலாம் யூஸ் பண்ணுவீங்களா, அப்போ ரசினா கயறு. சடக், சடக்னா ரோடு. இப்போ ரோடு மீது போ அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ சடக் பர் ஜாவோ. சடக்னா ரோடு, சடக்னா ரோடு, அதான் சாலைன்னு சொல்லுவோம்ல தமிழில், அதுதான் சடக்னா சாலை. தேஸ்னா நாடு, தேஸ்னா நாடு. இப்போ இந்தியா தேஸ், அதாவது இந்திய நாடு. தேஸ்னா நாடு. துபாய் வந்து ஒரு தேஸ், அப்போ துபாய் ஒரு நாடு. தேஸ்னா நாடு. குர்சி, குர்சின்னா என்ன அர்த்தம்? குர்சினா சேரு, உட்கார்ற சேர் இருக்குது பார்த்தீங்களா, நாற்காலி. குர்சி அப்படின்னா சேர், குர்சினா சேர் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் அந்த ராஸ்தா அப்படின்ற வேர்டு வந்து வழி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க. வழினா வழி விடுன்னு சொல்லுவோம்ல, அந்த வழி. இப்போ டெல்லி போகிற வழி, வழி வழி விடு, வழி அவனுக்கு வழி விடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ராஸ்தா. ஓகே, அடுத்தது பாருங்கள், காவ். காவ்னா ஊர், கிராமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்னுடைய ஊர் மதுரை, மேரா காவ் மதுரை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த காவ்னா ஊர். உல்டி, உல்டினா வாந்தி, வாமிட் பண்ணுறது, உல்டினா வாந்தி. கூன், கூன்னா ரத்தம், கூன்னா ரத்தம். தரத், தரத்னா வலி, பெயின் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தரத்னா வலி. கம்ஜூரி, கம்ஜூரினா பலவீனம், கம்ஜூரினா பலவீனம், வீக்னஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஹிந்தியில் கம்ஜூரி அப்படின்னா பலவீனம். ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது வார்த்தைகளை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் நான் வந்து உங்ககிட்ட ஐநூறு வார்த்தைகள்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது இது ஒரு பாட்டு தான், இன்னும் பேலன்ஸ் பார்ட்லாம் வந்து அப்கமிங்கில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றிய கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு வந்து செய்யுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பார்ட் போடுறதுக்கு எனக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது ஒரே பிளேலிஸ்ட்டில் நம்ம இந்த ஐநூறு வார்த்தைகளை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை பற்றிய கருத்தை மட்டும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து பதிவு செய்வதற்கு எனக்கு ஒரு பூஸ்டிங்காக வந்து இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு, அதாவது ஹிந்தி பேச விருப்பம் உள்ள தேவையுள்ள நண்பர் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.